Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு ஒரு unboxing வீடியோ தான். நான் என்னோடய கிச்சனுக்கு வாங்கின ஒரு திங்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். airfryer தான் வாங்கியிருக்கிறேன். நான் வாங்கியிருக்கிற airfryer brand வந்து கோவாய்ஸ் USA அந்த பிராண்டில் உள்ளதான் வாங்கியிருக்கிறேன். இப்போ வாங்க இதை ஓப்பன் பண்ணுவோம். நான் ஓப்பன் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்தேன்டா லெந்தாக போகும். பாக்ஸ் ஒருக்கா ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். பாக்ஸை ஒரு மாதிரி ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே வந்து ரெஜிஃபார்ம் எல்லாம் வச்சு நல்லா டைட்டாக தான் வந்தது. ஒரு மாதிரியாக ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். இனி இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றது பார்ப்போம். ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து இப்படி ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த பபிள்ஸ் உடைக்க விருப்பம்னு சொல்லுங்கள் பாப்போம். எத்தனை வயசு இருந்தாலும் இந்த பபிள்ஸ் உடைக்கிற ஆசை மட்டும் இன்னும் போகாது. ஓகே, இதை அப்படியே வச்சுட்டு அடுத்ததை பார்ப்போம். அதுலேயும் இது மாதிரி ரெண்டு ஸ்டாண்ட் இருக்குது. எனக்கு இதுகள் வந்து சிக்கன் வந்து க்ரீல் பண்ணுறதா இருக்கணுமெண்டு நான் ஒரு தரம் யூஸ் பண்ணல, இதுதான் ஃபஸ்ட் டைம். அடுத்ததாக இதில் ஒரு சின்ன பாஸ்கெட் மாதிரி இருக்குது. இதில் ஃப்ரைஸும் சிக்கன் எதுவுமே செய்யலாமும் இல்லை கேக்குகள் எல்லாம் இது செய்யலாம்னு நினைக்கிறேன். நான் இதில் ஒவ்வொன்றா ஜூஸ் பண்ணிவிட்டு பிறகு வர வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுறேன். என்னென்னு சொன்னால் நானும் இது ஃபர்ஸ்ட் டைம் என்றபடியாக எனக்கும் இதில் ஒன்றும் தெரியாது. அடுத்தது சின்ன ஒரு பேன் இருக்குது. அடுத்தது ஒரு சிலிக்கோன் மேட் மாதிரி இருக்குது. இப்படி இதை இப்படி புஷ் பண்ணிவிட்டு இப்படி இது செய்தால் இதை ஓப்பன் பண்ணுறது போல். இந்த airfryer வந்து நானும் கன நாட்களாக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சி வாங்க இருந்த ஒரு பொருள் தான். கடைசியாக இப்போ தான் வாங்க கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல டீலுக்கு தான் வாங்கியிருக்கிறேன். இது 150 ரூபாயோ $150 ஏதோ. ஆனால் எனக்கு இது வந்த டீல் வந்து $50 தான் எடுத்தேன்.
நல்ல ஒரு சேல் டீலில் தான் எடுத்திருக்கிறேன். நான் மெயினாக வந்து சின்னன் தான் வாங்க சொன்னேன். நான் மகனுக்கு ஏர் ஃப்ரையரில் ப்ரைஸ் சில நேரங்களில் அவர் பொரித்து கொடுக்குறோன்னா அப்போ ஒயில் இல்லாமல் இருக்குமென்றதுக்காகத்தான் மெயினாக வாங்கினது. ஆனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து இதில் எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது வாங்கிட்டு வந்துருக்கிற. இந்த பாக்ஸோட ஒரு புக்கும் இருக்குது. அந்த புக்கு போகிறவங்க காட்டுங்க. இந்த புக்கில் வந்து 100 ரெசிபீஸ் இருக்குது. ஒவ்வொரு இதுவும் இருக்குது. ஃப்யூச்சரில் பார்ப்போம், இதில் உள்ள ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்ப்போம். எது வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யக்கூடிய மாதிரி இருக்கோ அந்த ரெசிபியையும் செய்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். மற்ற ஹெட்லாக் இருக்குது. இதில் வந்து 4 கலர்ஸ் இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து இந்த பர்பிள் கலர் தான் சாய்ஸ் பண்ணியிருக்கிறார். இந்த கோவாய்ஸ் யூஎஸ்ஏ அந்த பிராண்டில் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் திங்ஸ் வாங்கியிருக்கிறது கிச்சனுக்கு. இதை நான் இதில் வாங்குறதில்ல கூடுதலாக. பெனசோனிக் அப்படியானதெல்லாம், வேர்ல்பூல் அப்படியானதுகள்லாம் ஹஸ்பண்ட் வாங்குறது. இந்த திறம் தான் ஃபர்ஸ்ட் டைமாக வாங்கியிருக்குது. ஓகே, என்னோடய unboxing வீடியோவை பார்த்துருப்பீங்க. இனி இதில் எப்படி ரெசிபி செய்கிறன்றதை ஃப்யூச்சரில் காட்டுறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.